வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, பொது அப்படிங்கிறத ஒரு சிலதை பேசிட்டு அப்படியே செயலுக்கு வந்துடலாம். ரொம்ப நல்லவங்க ஒரு சிலர், நிறைய பேர்த்த கூட எடுத்துக்கலாம், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. மேலும் பார்த்திங்கன்னா அவங்க செயல்பாடுகள் ஒரு சிலது நல்லா தான் இருக்குது, நல்லவங்களாக இருக்காங்க, இதெல்லாம் ஓகே. ஆனால் நிறைய பேர் புலம்புறது என்ன அப்படின்னா, நான் இதுக்காக கடவுளை கும்பிட்டேன், கடவுள் எனக்கு கண் திறந்து எனக்கு வேண்டுதலை நிறைவேற்றலை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அடியனிடம் சொல்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது விஷயங்கள் எல்லாம் அப்படிங்கும்போது ஒரு நார்மலாக தான் இருக்குது. கடவுள் கண் திறக்கலை பார்க்கல அப்படின்னு அவங்க ஒரு சிலர் கடவுளே இல்லை, இதெல்லாம் சும்மா ஜாதகம் இல்லை, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் பேசுகிறாங்க. அவங்க பாதிக்கப்படுறாங்க, பேசுகிறாங்க. இதில் இன்னைக்கு சூழல் அப்படிங்கிறதுல என்னென்னா, கல்யாண விஷயம் அப்படிங்கிறதுல மெயினாக எல்லாருக்குமே ஏதோ பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துடுறாங்க. ஒன்று தள்ளி போகுது, இல்லை கல்யாணம் ஆயிட்டா அவங்க வாழ்க்கை சரியில்லை, இப்படி தான் இதுதான் இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வருது. சரி, இதை பற்றி ஒரு சிலதை பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ கடவுளை போய் கும்பிட்றோம், கேட்டது நடக்கலை, அவங்களுக்கு ஒரு இதாக இருக்குது. கடவுளை கும்பிட்டா எல்லாம் நடக்கணுமா என்ன? கடவுள் இருக்கிறார், அது இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. நம்ம இதை பலமுறை சொல்கிறோம், கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பலமுறை சொல்கிறோம்.
இப்போ ஒருத்தருக்கு ஒரு வேலை வேணும், கடவுளை கும்பிடுங்க நாங்களே சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம், நாங்கள் கடவுளை கும்பிடுன்னு சொல்கிறது அது ஒரு பக்கம். ஆனால் வந்தவங்க ஐம்பத்தைந்து வருடத்தில் போய் எனக்கு ஐம்பத்தைந்து வருடம் ஐம்பத்தி ஏழு வருடம் முடிஞ்ச விட்டு எனக்கு அரசு பணி வேணும் அப்படின்னு ஒரு கடவுள்கிட்ட போய் கேட்டாக்கா, கடவுள் எல்லாம் நடத்தி கொடுக்குறவர் தான். அதுக்கோசரம் ஐம்பத்தி ஏழு வயசில் போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் அரசு பணி வேணும் உறுதி பண்ணி கொடுன்னா எந்த கடவுளையாச்சும் பண்ண செஞ்சு கொடுக்க முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா நியதி வேற, கடவுள் வேற. கடவுள் தான் நியதியை உற்பத்தி பண்ணி நம்மளுக்கு அனுப்பியிருக்கார். அந்த நியதிக்குள்ள நாம் ஏதாச்சும் கேட்டால் நடக்குமே தவிர நியதியை மீறி நாம் கேட்டால் நடக்காது. அப்போ நாம் கேட்கறது நம்ம தவறாயிடுது. அதே போல தான் ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா நியதி, பொது நியதின்னு ஒன்று இருக்குது. நியதி நியதியை உடைக்கிறோம், கடவுள்கிட்ட கேட்குறோம், எனக்கு நடக்கலைன்னு நம்ம கோவிச்சுக்கிறோம். எப்படி நடக்கும்? இப்போ ஒவ்வொரு காலத்துக்கட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான சூழல்கள் நிலவி இருக்குது. இப்போ கல்யாணம் அப்படின்னா அந்த காலத்தில் ஒரு சில சூழல்கள் எப்படி அப்படின்னா, பெற்றோர்கள் எல்லாம் தீர்மானம் பண்ணினாங்க. என்ன சொல்லுவாங்க, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நகர்ப்புறத்தில் கூட இருந்திருக்கு கல்லுக்கடை அப்படின்ட்டு. ஊருக்கு ஒதுக்காப்புறம் ஒரு சாலை மாதிரி போட்டுட்டு அந்த சாலையில் கல் குடிக்கிறது அப்படின்ட்டு இப்படிலாம் வரும். சால்னா கடை அப்படி இப்படின்ட்டு அதில் எது ஏதோ இந்த நான்வெஜ் வெரைட்டி வேற எல்லாம் வச்சுட்டு வருவாங்க. பெரிய மனிதர் சின்ன மனிதர் எல்லாருமே போய் குடிப்பாங்க. குடிச்சிட்டாலும் அங்கே ஏதோ பேச்சுவார்த்தையில் ஏதாச்சும் சிக்கிட்டால் என் பொண்ணை நான் உனக்கு கொடுக்குறேன், உன் பையன் கட்டிக்குவானா அப்படின்லாம் கேட்டு பொருத்தம் அப்படிங்கிறதே இல்லை. கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவங்க கூட வாழ்ந்துருக்காங்க, நல்லாவே வாழ்ந்துருக்குறாங்க. அப்போ பொருத்தமே பார்க்காம கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்ந்தாங்க அப்படின்னா என்ன, எப்படி இது அப்படின்னா நியதி எப்படி கடவுள் உருவாக்கியிருந்தார்? அப்போல்லாம் அப்பா அம்மா சொல்லிடுவாங்க, நீ எதுனாலும் சரி உன் புருஷன் வீட்டில் போய் பொழைச்சிக்கணும், புருஷனோட வந்தால் இங்கே வா, இல்லைன்னா நீ வராத. இன்றைக்கும் அறுபதை கடந்து இருக்கிறாங்கன்னா அந்த பெரியவர்கள் அவங்க முன்னோர்கள் இந்த வார்த்தையை கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஐம்பதை கடந்தவங்களாக இருந்தால் கூட நீங்கள் விசாரித்து பாருங்கள். அப்போ சூழல் அங்கே எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் புருஷனோட வந்தா வான்னா அந்த பொண்ணு பொழைச்சி தானே ஆகணும். அப்போ அங்கே பொருத்தம் இல்லை ஒன்றும் இல்லைன்னா அது ஒரு நியதி. அந்த நியதிக்குள்ளே அவங்க இருந்தாங்க, அது பொழைக்கிறதுக்கு வழி கிடைச்சிது. இன்றைக்கி புருஷன் வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னாக்கா பெண்ணை நீ வீட்டுக்கு வந்துருன்னு சொல்கிறவங்க தான் நிறையா ஆயிட்டாங்க. அப்போ எப்படி பொழைப்பாங்க?
அப்போ இதுக்கு கடவுளை போய் கும்பிட்டா எப்படி அந்த கடவுள் வந்து அனுகிரகம் பண்ணுவாரா? வாய்ப்புகள் இல்லை இல்லையா? அப்போ என்னென்னா, நாம் நியதிக்குட்பட்டு நம்ம கடவுளை கும்பிட்டா ஓகே. கல்யாணம் நடக்கலை அப்படின்ட்டு இன்றைக்கி நிறைய பேர் அப்படிங்கிறவங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி அவங்க எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது சரிதான். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சூழல் இல்லை. ஒரு பையனுக்கு இவன் அறுபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறான், ஏதோ ஒரு சூழலில் அவனுக்கும் ஒரு அறுபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிற மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சிடுது. இவங்க வந்து பணம் இவங்களுக்கு நிறையா வருது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பரவாயில்ல, இதை மட்டும் வச்சுக்கலாம், இன்னும் வேறு நிறைய இருக்கும். இப்போ இந்த பக்கம் அதே மாதிரியே நம்மளுக்கும் ஒன்று கே கிடைச்சிட்டா பரவாயில்ல கிடைச்சிட்டா பரவாயில்ல அப்படின்னு தேடனா, இவன் ஜாதகத்தில் அந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு முதல் பார்க்கணும் இல்லையா? இவன் ஜாதகமே அந்த மாதிரி கிடைக்காது அப்படின்னு இருக்கும்போது இவனுக்கு அதே மாதிரி ஒன்று தேடிக்கிட்டு இருந்தா தேடணும் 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 தேடிக்கிட்டே இருக்கணும். அப்போ இதுக்காக கடவுளை போய் ஏதாச்சும் கும்பிட்டா என்ன நடக்கும்? ஆக இந்த கல்யாண விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா மொதல் விஷயங்கள் மொதல் நடந்துக்கிட்டது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு. என்னென்னா, இப்போ பொருத்தமே பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னா கூட கிட்டத்தட்ட அவங்க ஒரு கிராமமாக இருக்கட்டும் அல்லது டவுனாக கூட இருக்கட்டும், அப்போல்லாம் எப்படி தேடுவாங்கன்னா, நாம் இந் ஏதாவது ஒரு பையனை நம்ம பொருத்தம் பார்க்குறோம் அல்லது என்ன பண்ணால் விசாரிச்சா சரியாக சொல்கிறதுக்கு அங்கே ஆள் இருக்கா அப்படின்னு தேடி அதை உறுதியானாதான் அந்த ஜாதகத்தையே அவங்க எடுப்பாங்க. இன்றைக்கி சேலம் வாழ் மக்கள் அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிலோமீட்டரை தாண்டி நானூறு கிலோமீட்டரை தாண்டி ஒரு பெண்ணை பிடிக்கிறாங்க. இதில் வேதனை, தற்சமயம் நடந்த ஒரு வேதனை என்னென்னா, ஒரு பையன் ஒரு முப்பத்தைந்து வருடம் ஆயிடுச்சு, முப்பத்தைந்து வருடத்தில் அவனுக்கு கல்யாணம் நடக்கலைங்கிற ஒரு இதில் கொஞ்சம் தீவிரப்படுத்தி ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு இதில் பார்த்திங்கன்னாக்கா ஆன்லைனில் வந்திருக்கு. ஆன்லைனில் வந்து அந்த அதை அந்த ப்ரொஃபைல் இவனுக்கு வந்து சரியாக இருக்கிற மாதிரி இவன் ஏன்னா கிடைக்கலங்கிற எண்ணத்தில் இவன் பார்க்குறான். அவங்க கேட்டிருக்கிறாங்க, அங்கேயும் சொல்லியிருக்காங்க, பார்த்துருக்காங்க, அவங்களும் பிடிச்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க போகும்போது என்னென்னா அந்த பெண் வந்து அப்படியே உக்காந்த மாதிரியே இருந்திருக்குது, உக்காந்துக்கிட்டு அப்படியே இது பண்ணியிருக்கு, சரி பிடிச்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எல்லா வேலையும் நடக்குது. ஆனால் ஒரு விஷயம், இது நம்புகிற மாதிரியும் இல்லை நம்பாத மாதிரியும் இல்லை. அந்த பெண் நாற்பத்தைந்து வயதை தாண்டினவங்க ஆதார் கார்டு முதல் கொண்டு மாற்றிருக்கிறாங்கன்னு பின்னாடி தெரிஞ்சிருக்குது.
மறுபடியும் அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் இது பண்ணால் அந்த பெண்ணுக்கிட்ட கொஞ்சம் வசதி இருந்ததுனால அந்த பெண் எல்லாத்தையும் ஒரு சரி பண்ணி வச்சு யாராச்சும் வந்து கேட்டால் நாம் சொல்கிற மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் போய் அவங்கள கேட்டால் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்களே தவிர இந்த பெண் அந்த மு முக்கிய வயதை கடந்துட்டதா மறுபடியும் தான் தெரிய வந்திருக்குது. இப்போ இது என்னன்னா, சரியான விசாரிக்கிறதுக்கு ஒரு ஆளுகள் இருந்திருந்தா, அந்த மாதிரி ஒரு இடத்த பிடிச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு இன்னல்கள் இருந்திருக்காது இல்லையா? அப்போ என்னன்னா, கடவுளையோ ஜாதகத்தையோ குறை சொல்வதில் எந்த நன்மையும் இல்லை. நியதிகள் அப்படிங்கிறது ஏற்கனவே வகுக்கப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த நியதிகளுக்கு உட்பட்டு நாம் செயல்பட்டால் கடவுள் அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நியதி சரியாக இருக்குது, ஆனால் நடக்கலைன்னா உடனடியாக கடவுள் அருள் கிடைக்கும். ஆனால் நியதிகளை சரியாக பின்பற்றாவிடில், முதல்லயே சொன்ன மாதிரி தான், கடவுள் எதுதான் செய் எதையும் செய்ய முடியும் அப்படின்னா கூட ஐம்பத்தி ஏழு வயதான ஒருத்தருக்கு அரசு பணி கிடைக்கணும் அப்படின்னா சாத்தியமற்ற ஒன்று. இதுக்காக கடவுளை போய் கும்பிட்டா நடக்காது. அடுத்து அடியேனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஜிபே ஃபோன்பே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள் தெய்வீகம் தெரியும் விழிகள். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் காணும் இரண்டுக்கதிபதியும் கருது நேத்திரக்காரரும் தோணும் பலமேயாகி மிகும் சுப வர்க்கங்கள் தமை அடைந்து கோண கேந்திரம் தனில் இருக்கில் குளவி நீண்டி விசாலமானாய் பூணும் இனிய அமரது பொருந்தி இலகும் கண்ணாமே சொன்னது செய்யுள். இனி இதன் பொருள். ரெண்டு குடையவனும் சூரியனும் சந்திரனும் சுக்கிரனும் ஆகியோர் பலம் பெற்று சுபர் வீடுகளை அடைந்து கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் நல்ல விசாலமான தெய்வத்தன்மை பொருந்திய விழிகளை பெற்றிருப்பான் சொன்னது செய்யுளுடைய பொருள். ஒரு சிலர் கண்ணை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க, நேர்லேயே ஒரு சிலதை பார்க்க முடியாது, அப்படி இருக்கும். பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லைன்னா கூட சமயபுரம் தாயார், அந்த தாயாரோட கண்ணை பாருங்க, தொடர்ந்தே பார்க்க முடியாது. அப்படி ஒரு அவங்களே தெய்வம்தான், அதில் ஒரு தெய்வீகம் இருக்கும், அப்படியே அந்த அளவுக்கு இருக்கும். அதுவும் பழைய படம் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்க, படம் பர பழசாக இருந்தால் கூட அந்த கண்ணை பார்த்தா அப்படி இருக்கும். இது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? ஆக இந்த நல்ல விஷயம் அப்படிங்கிறது என்னன்னா, முன் ஜென்மத்தில் நிறைய பேர் கருணை கருணை பார்வை செலுத்தியிருப்பாங்க. அவங்க உதவிகள் கருணை கொண்டதாக இருக்கும். எத்த எந்த மாதிரி உதவி வேணாலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலுமே மோசத்தன்மை அப்படிங்கிறது இல்லை, யாரிடத்திலும் அன்பு காட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பாங்க. கண்ணீர் சிந்தும் கண்கள் மீது கருணை காட்ட வேண்டும். பார்த்தீங்கன்னா அந்த பாடலில் ஒவ்வொரு வரியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். அழுதால் வந்து தழுவும் அன்பு அன்னை உள்ளம் வேண்டும், இப்படிலாம் சொல்லிக்கிட்டே வருவாங்க. இதெல்லாம் கண்ணிலிருந்து தோன்றது. அப்படியே அந்த மனசாட்சியோடு அவங்கள பார்த்து கருணையோடு ஒவ்வொன்றையும் நடந்துக்கிட்டதுனால இப்படி கிடைக்கும். இது இயல்புலேயே இவங்களுக்கு இருக்கும். இன்னும் இதை அதிக அதிகரிக்கணும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான், ஸ்ரீ ரங்கநாதர் இவங்களை தொடர்ந்து கும்பிடும் போதும், தினசரி சூரிய நமஸ்காரம் செய்யும் போதும் இவங்களுக்கு இது அப்படியே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு நாள் பட நாள் பட கூட கண்ணில் எதுவும் ரோகம் வரத்துக்கு வாய்ப்பில்லை. சிறப்பாக இருப்பாங்க. நல்லது கிடைக்க நடக்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.